தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஒரு லட்சத்தை கடந்த ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை அதன் பின் சில நாட்கள் ஏற்ற இறக்கத்துடன் இருந்தது. எப்படியும் இன்னும் விலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டிசம்பர் இருபத்தி மூன்று இன்றைய நிலவரப்படி தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு சவரன் ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே வேகத்தில் சென்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் தங்கம் விலை சவரன் இரண்டு லட்சத்தை எட்டும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். தினம் தினம் தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டி வரும் நிலையில் நடுத்தர வர்க்க மக்கள் சவரன் கணக்கில் நகை வாங்குவது குறைந்துள்ளது. இப்போது கிராம் கணக்கிலும் தங்கத்தில் முதலீடு செய்த தொகையின் அடிப்படையிலும் நகைகளை மதிப்பிட்டு வாங்கி வருகின்றனர். அதேபோல் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்துடன் ரோஸ் கோல்டு எனப்படும் பதினெட்டு கேரட் தங்க நகைகளின் விற்பனை அதிகரித்துள்ளது. தங்கத்துக்கு இணையாக வெள்ளியின் விலையும் அதிகரித்துள்ளது. வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் இருநூற்று முப்பத்து நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.